மாதத்தில் நோன்பில் அனுமதிக்கப்பட்ட காரியங்கள் என்ன மிஸ்வாக் செய்வது அனுமதிக்கப்பட்டது இதற்கென்று நேரம் காலை பொழுதில் தான் செய்ய வேண்டும் காலை எழுந்தவுடன் செய்ய வேண்டும் என்றெல்லாம் சில கருத்துகள் இருக்கிறது ஆனால் அதெல்லாம் சரியான ஆதாரங்களை கொண்டு எழுதப்பட்ட கருத்துகள் அல்ல சரியான கருத்து எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் மிஸ்வாட்ச் செய்யலாம் ஆனால் இந்த இந்த காலத்தில் நாம் பண்டு வைக்கக்கூடிய தூதேஸ்ட் இது போன்ற காரியங்களை எந்த அளவு தவிர்த்துக் கொள்ள முடியுமோ அந்த அளவு தவிர்த்துக் கொள்வது நல்லது எந்த அளவு தவிர்த்துக் கொள்ள முடியுமோ அந்த அளவு தவிர்த்துக் கொள்வது நல்லது விசுவாக் செய்வது அனுமதிக்கப்பட்டது துருநாற்றம் வருகிறது அதனால் பழு துவக்கிறேன் இதுவெல்லாம் ஒரு நுண்பாலை உடைய அழகல்ல அந்த துருநாற்றம் அல்லா கூடத்தில் நறுமணத்தை விட சிறந்த வாய்ப்பு அனுமதி உண்டு வாய்ப்பு அனுமதி உண்டு எல்லையும் மீறக்கூடாது நாசிக்கு தண்ணீர் செலுத்த அனுமதி உண்டு எல்லையும் குளிர்ந்த நீரைக் கொண்டு குளிப்பதற்கு அனுமதி உண்டு எல்லையும் அல்லாஹுடைய வேலைகவ செல்லும் காலங்களில் வெப்பம் அதிகமானால் தலைகளுக்கு தண்ணீர் ஊற்றுவார்கள் அல்லாஹுடைய தூதருடைய வழக்கம் அது இதுவெல்லாம் ரமதானுடைய மாதத்தில் செய்ய அனுமதி உண்டு மேலும் ரமதானுடைய மாதத்தில் மருந்துகள் எடுத்துக்கொள்பவர்கள் மருந்துகள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற கட்டாயம் இருக்கிறது. வாய் வழியாக அல்லது வாய் வழியாக எந்த மருந்தை எடுத்துக்கொண்டாலும் ஒன்று முடிந்துவிடும். தொண்டை வழியாக எந்த மருந்தை எடுத்துக்கொண்டாலும் ஒன்று முடிந்துவிடும். ஆனால் இவருக்கு கண்ணுக்கு சொட்டு போட வேண்டும். காதுக்கு சொட்டு போட வேண்டும். இவருக்கு ஆசுமாய் இருக்கிறது அந்த என்னது? இன்ஹல்லம் இதை பயன்படுத்த வேண்டும். இப்படிப்பட்டவர்களுக்கு அனுமதி உண்டு. இவர்களுடைய நிலை நிலைமையை கருத்தில் கொண்டு இவர்களுடைய உணவு தொண்டை வழியாக இறங்காத காரணத்தால் இவர்களுக்கு காது வழியாகவோ கண் வழியாகவோ அல்லது நாசி வழியாகவோ அந்த மருந்தை செலுத்துவதற்கு அனுமதி உண்டு ஆனால் சக்தி தரக்கூடிய மருந்தை செலுத்தக்கூடாது போடுறது அது அது போட்டா தொண்டை வழியாக தான் இறங்கக்கூடாது குளுக்கோஸ் வழியாக உள்ளே எத்திர உணவு செய்யக்கூடாது அது ஒன்பதை முறித்துவிடும் அவருடைய நோய்க்கு இது செய்தால் குறையும் என்றால் செய்வது அனுமதிக்கப்பட்டது அந்த நோயுடைய கடி தடுமனை அது குறைக்கும் என்றால் செய்வது அனுமதிக்கப்பட்டது ஆனால் அதை தவிர்த்து கொள்ள தவிர்த்துக் கொள்ள முடியும் என்றால் தவிர்த்துக் கொள்வதுதான் சிறந்தது இது நோன்பு காலங்களில் அனுமதிக்கப்பட்டது அடுத்ததாக ரமதானுடைய சுண்ணத்துகள் நோன்புடைய சுண்ணாக்கள் என்ன முதலாவது சுண்ணா பஜருடைய வக்திற்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய நேரத்தில் சஹரை சாப்பிடுதல் சஹரை பிற்படுத்துதல் சஹரை எவ்வளவு பிற்படுத்த முடியுமோ அவ்வளவு பிற்படுத்துதல் அல்லாஹுடைய தூத சொல்லல்லாஹ் வானைகிவசல்ல சொன்னார்கள் என் உம்மா என் சமூகம் நன்மையில் இருக்காது மாசாரோ சஹோ சஹாரை பிற்படுத்தும் வரை அல்லாஹுடைய தூத சொல்லல்லாஹ் வானைகிவசல்ல சொன்னார்கள் த சஹாரவும் சஹார் செய்யுங்கள் பை நஃபி சகோரி பறக்கம் ஷஹாருடைய உணவில் மறக்க திருக்கிறது சஹா வாக்கருடைய காலத்தில் ஷஹா சொல்கிறார்கள் சொல்லுகிறார்கள் த சஹருணா மான் நபி அல்லாஹ்வுடைய தூதுரலுடன் சஹரை மேற்கொள்வோம் அதற்குப் பிறகு ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுவதற்காக எழுந்து செல்வோம் அப்போது கேட்கப்பட்டது அந்த அதானுக்கும் ஃபஜிருடைய அதானுக்கும் ஷஹருடைய நேரத்திற்கும் இருக்கக்கூடிய இடைவெளி என்ன ஐம்பது குரான் வசனங்களை ஓதி முடிக்கலாம் அப்போ தான் சாப்பிடுவோம் ஐம்பது வசனத்தை உள்ளது கிளவன ராவும் இவ்வளோ ஆகும் ஒரு பத்து நிமிஷம் அந்த பத்து நிமிஷம் தான் அவங்களுடைய உணவு இருக்கும் எமக்கு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் அந்த விரட்டிகளை சாப்பிட்டு முடிச்சு இறுதியாக அவர் தன்னுடைய கண் தன் கண் அசரும் வரை அவர் உணவை முடிக்காதவை அவருக்கு அந்த நோன்பு செல்லுபடியாகாது என்பது போல சாப்பிடுவார் இது முறை கிடையாது நோன்புடைய முறை அதிகமாக சாப்பிடுதல் கிடையாது அந்த குறைவான உணவை சாப்பிடுதல் அல்லாஹுடைய தூதருடைய வழக்கம் சஹாபாக்களுடைய வழக்கம் இவற்று முழு ஜூச ஓதுனா கூட சாப்பாட முடியாது ரெண்டு நாளைக்குள்ள சாப்பாட்டை சஹாரையே சமைச்சு வச்சிருவாங்க பின்னால் பார்ப்போம் நம்ம நாளிலே சாதாரணமாக செய்யக்கூடிய தவறுகளில் அப்போ சஹர் என்பது நோன்பிலை கடமையான ஒன்று இதை பிற்படுத்த வேண்டும் இறுதியான நேரம் வரை சிலர் எம்முடைய எம்முடைய நாடுகளில் எப்படி ரெண்டு மணிக்கே சஹர முடிச்சு தூங்கிடுவாங்க ரெண்டு மணிக்கே சஹார் முடிஞ்சுட்டு தூங்கிடுவாங்க சஹார் முடிஞ்சிருச்சு தூங்கிடலான்னு சொல்லி பஜ்ரு போயிடும் காலைல பத்து மணிக்கு எழுந்திருப்பார் இவர் நோன்பாளியா உண்மையான நோன்பாளியா நோன்பாளி கிடையாது இவர் வேஷம் போடுவதற்காக ஏதோ பசிக்காக நோன்பை வைக்கிறார் இவர் அல்லாஹுடைய அச்சத்திற்காக நோன்பை வைத்திருந்தால் பஜ்ரு தொழுகைக்கு சென்றிருப்பார் சஹரை பிற்படுத்துதல் தான் சொன்னார் இரண்டாவது இஃப்தாரை முற்படுத்துதல் இஃப்தாரை முற்படுத்துதல் நம்மளுக்கு இஃப்தாரத்தான் பின்னாடி தள்ளுவாங்க சஹரத்தான் முன்னாடி தருவார் சொன்னார்கள் என்னுடைய மக்கள் நன்மையில் இருக்க மாட்டார்கள் இஃப்தாரை விரைவுபடுத்தும் உதயமா சூரியன் மறைந்து விடுகிறது ஞானம் முழுமையாக இருந்தால் அவர் அடுத்து செய்ய வேண்டியது உடனடியாக இஃப்தாரை முறிக்க வேண்டும் இஃப்தார் மூலமாக நன்பை முறிக்க வேண்டும் பெருத்த கொண்டு முறிப்பது சொன்னார் அது இல்லை என்றால் தண்ணீர் அது இல்லை என்றால் வேறு பொருட்களை கொண்டு இப்ப இஃப்தாருக்கு என்று தனிப்பட்ட ஒரு துகா இருக்கிறது துவா அறிவிப்பை மண்ணது சொல்லுங்கான அறிவிப்பசனுட இருக்கம் ஒரே ஒரு ஹசனுடைய ஹசனுடைய தரத்தில் தரத்தில் அடுத்த தரம் ஒரே ஒரு துத்தாரு கண்டு இருக்கிறார் இஃப்தாருடைய நேரம் துகா கேட்பது அல்லாஹு சூழ் சொல்லி சொன்னாங்க இஃப்ஸாரில் கேட்கப்படக்கூடியது ஆ அல்லாஹ் இடத்திலே மறுக்கப்பட அவ்வளவு அழகான நேரம் இந்த இஸ்தாருடைய நோன்பை முறிக்கும் பொழுது ஒரே ஒரு துவாவை அல்லாஹ்வுடைய தூதர் ஓதியதாக திருமிதி அபூதாபுதலே ஹசனுடைய தரத்திலே பதிந்து பதியப்பட்டிருக்கிறது வெஹப பமம் பசி சென்று விட்டது ஒபத்தாலத்தில் ரூபம் நரம்புகள் நனைந்து விட்டது வசபத்தல் அஜு ரோ அல்லாஹ் கூலியும் உறுதியாக விட்டது அல்லாஹ் நாடினாள் ذهب الضماء وبطلت العروق وثبت الأجر إن شاء الله دعاء ورية كتاب ورية لكم بارت بديت புறம் பேசுதல் பொய் பேசுதல் போன்ற காரியங்களை விட்டு விலகிருக்கு ரமதான் வந்தால்தான் இந்த நினைப்பே நமக்கு நோம்பாளிப்பா பேசாத மத்தவங்களை பத்தி மாங்க நோம்பாளிப்பா பொய் பேசாதம் வாங்க ஏன் ரமதான் அல்லாத மாதங்களில் புறம் பேசுவதற்கு உங்களுக்கு வகை வந்திருக்கிறதா பொய் பேசுவதற்கு வகை வந்திருக்கிறதா கோல் சொல்வதற்கு வகை வந்திருக்கிறதா இல்லை ரமதான் மாதத்தில் அல்லா பயிற்சி படுத்துகிறான் மற்ற மாதங்களில் செயல்படுத்துவதற்காக இவர் ரமதான்ல மட்டும்தான் பயிற்சி பண்ணி ரமதான்ல எக்ஸாம் பண்ணி நூறு சதவீதம் பாஸ் பண்ணிட்டு அடுத்த மாதம் ஆயிடுவார்

அடைந்து விடுவார் இஃப்தாருக்கு ஏற்பாடு செய்வது அதற்கு உதவி செய்வது பள்ளிகளிலே சென்று அந்த இஃப்தாருடைய உணவுடைய வேலைகளை செய்வது இதுவெல்லாம் சொன்ன இதுவெல்லாம் நன்மைகளை தரக்கூடிய செயல் ஏழாவது முடிந்தால் அழம்பரா செய்வது அல்லாஹுடைய சூசலா சொன்னார்கள் ரமதானிலே செய்யக்கூடிய அழம்பரா ஹஜ்ஜுடைய கூலியை போன்றது அல்லது என்னோட ஹஜ்ஜு செய்த கூலியை போன்றது எட்டாவது ரமதானுடைய இறுதி பத்துகளில் ஏத்தி காத்திருப்பது அல்லாஹுடைய சுரசல்லாஹ் வலைவசல்லம் அடைந்த எல்லா ரமதானுடைய இரவுகளிலும் ரமதானுடைய இறுதி பத்துகளிலும் பள்ளிகளில் இழச்சி காப்பிருந்தார்கள் அல்லாஹுவை அல்லாஹைய